இன்று January பன்னிரண்டு தேசிய இளைஞர் தினம். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்று இளைஞர்களின் ஈடு இணையற்ற தளபதியான சுவாமி விவேகானந்தர் இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு எம்ஜிஆர் அவரது ராமாவரம் தோட்டத்தில் எம் ஆர் ராதாவால் சுடப்பட்டார். அதன் பிறகு எம் ஆர் ராதா தன்னையும் சுட்டு தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். இருவரும் மருத்துவமனையில் இன்று அனுமதிக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று பிரபல தமிழ் இதழான ஜூனியர் விகடனின் முதல் இதழ் இன்று வெளியானது. இரண்டாயிரத்து ஆறு போப் இரண்டாம் ஜான்பாலை கொல்ல முயன்ற துருக்கியைச் சேர்ந்த மெஹ்மத் ஆ இருபத்தைந்து வருட சிறைவாசத்திற்குப் பின் இன்று விடுதலையானார்.